Hi friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு தகவல். இது எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தகவல் தான். கெட்ட கனவுகள் நம்மளுக்கு வருது இல்லையா? அப்படி கெட்ட கனவுகள் வந்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அல்லது நடக்காது அப்படிங்கிறத பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூங்கி எந்திரிக்கும் போதே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு அமானுஷ்ய கனவுகள்லாம் வரும். அப்புறம் நல்ல ஒரு மங்களகரமான கனவுகளும் வரும். இப்படி கனவுகள் வந்தால் அதுக்கெல்லாம் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். கனவு வர்றதை வந்து யாராலுமே தடுக்க முடியாத ஒன்று, அது யாருனாலுமே தடுக்க முடியாது இல்லையா? அப்படி பலருக்கும் பலவிதமான எதிர்பாராத கனவுகள் வந்து வரும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறை கனவுகளாகவும் இருக்கும், எதிர்மறை கனவுகளாகவும் இருக்கும். எதிர்மறை கனவுகள் கண்டால் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை விஷயங்கள் தான் நம்ம வந்து சந்திப்போம். அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதையும் நம்ம இதில் பார்க்க ஆரம்பிக்கலாம். கனவுகளில் நம்முடைய நெருங்கிய சொந்தம் இறந்து போனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மாதிரி அவங்க வர்ற மாதிரி இருக்கும், அவங்க வந்து வாசலில் நிற்கிற மாதிரி இருக்கும், நம்ம கூட பேசுகிற மாதிரி இருக்கும், யாரோ டக்குன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அவ்வாறு நெருங்கிய சொந்தங்கள் வந்து சொந்தங்கள் அல்லது நண்பர்கள் யாராவது இருக்கலாம். இறந்து போவதாக கனவு கண்டால் அவர்களின் ஆயுள் வந்து அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இப்போ நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பரோ இல்லை ரொம்ப சொந்தக்காரங்களோ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தோ ஏதோ ஒன்று அசம்பாவிதம் நடக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு கனவு வரும் இல்லையா? அப்படி இருந்ததுன்னா அவங்க வந்து தீர்க்க ஆயுசாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே போல் சிலருக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து உயரமான கட்டடத்துலேருந்து கீழே விழுகிற மாதிரி ஒரு கனவு வரும். எத்தனை பேருக்கு நம்ம கட்டிலில் தூங்கிட்டு இருக்கையில கீழே விழுகிற மாதிரி கனவு வந்திருக்கு? எனக்கெல்லாம் அடிக்கடி வரும். அப்படி அந்த மாதிரி கனவு வந்தது அப்படின்னா அவர்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து உயர்வு உண்டாகும் என்பது அர்த்தம். நம்முடைய கஷ்டங்கள்லாம் வந்து தீரப்போகுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதாவது மேலேருந்து நம்ம கீழே விழுந்தோம் அப்படின்னா. அதுபோல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பாம்பு கொட்டுவது போல் கனவு வரும் இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய திறமை வந்து வெளிப்பட போகிறது என்று அர்த்தம். அதே சமயம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் இருக்குல்ல, அது வந்து நிவர்த்தி ஆக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் நினப்போம், ஐயோ நம்மளை பாம்பு வந்து துரத்திட்டு வருதே, கொட்டிருச்சு, நம்மளுக்கு வந்து பாம்பு வந்து கொத்துமோ அப்படின்னு நாம் நினப்போம் இல்லையா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய கஷ்டங்கள் தீரப்போகுது, நம்மளுடைய தோஷங்கள் தீரப்போகுது, நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்க அதை, அதாவது நடக்கக்கூடிய அசம்பாவிதம் எதாக இருந்தாலுமே அது வந்து நடக்காது அப்படிங்கிறத வந்து சொல்கிறதா அந்த வந்து பாம்பு கொத்துறது போல். இது யாராருக்கெல்லாம் கனவுல வந்திருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆமை, மீன், தவளை போன்ற நீர்வாழ் உயிரினங்களை வந்து கனவுல கண்டால் நீண்ட நாள் வந்து மனதை வருடிய கவலைகள் வந்து பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்தவருடன் பேசுவது போல் நம்மளுக்கு வந்து கனவு கண்டால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் வந்து தடையின்றி நடக்கப் போகிறது என்று அர்த்தம்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் பரிகாரங்கள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நம்மளுடைய மனசை பொறுத்து தான். பாம்பு மற்றும் விஷ சந்துக்கள் வந்து அடிக்கடி கனவுல வந்து தொந்தரவு செய்தால் கருடன் மீது இருக்கும் விஷ்ணுவின் படத்தையும் நாம் வந்து பூஜை செஞ்சு வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா பெண் தெய்வங்கள் நம்மளுக்கு இப்படி அடிக்கடி நம்மளுக்கு வந்து பாம்பு கனவாகவே வருது அப்படின்னு நம்ம யோசிக்கிறவங்க சில பேர் வந்து அது நல்லதாக எடுத்துக்குவோம், சில பேருக்கு வந்து ஒரு பயம் வரும். அப்படிங்கிறவங்க நம்மளுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கலாம். அதே போல் பெண் தெய்வங்கள் யாராக இருந்தாலும் எனக்கு இது மாதிரி கனவு வரக்கூடாதுமா, அது மாதிரி நேராக கண்டாலுமே இனிமேல் என் கண்ணில் அது படக்கூடாது, சின்ன பூச்சி புழு கூட நம்ம கண்ணில் படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதல் வச்சு வேண்டிக்குவோம் இல்லையா? அல்லது நம்முடைய குலதெய்வ கோயிலுக்கு காணிக்கையெல்லாம் முடிஞ்சு போட்டு வேண்டிக்குவோம். அந்த மாதிரியும் நம்ம வந்து செய்யலாம். அதுபோல் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரியெல்லாம் வந்து கனவு வந்துச்சு அப்படின்னா தன்வந்திரியை வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம வந்து ஆஞ்சநேயரையும் நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதுபோல் பேய் பிசாசு போன்ற மற்றும் சுப காரியங்கள் நின்று போவது போல் கனவு கண்டால் நம்ம எப்போதும் விநாயகரை வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே போல் நம்ம பெருமாளையும் நல்லா வணங்கணும் அப்படின்னாவே அந்த கனவுலேருந்து நம்மளுக்கு பயப்படக்கூடிய கனவுகள்லேருந்து விலகி நல்ல ஒரு சிறந்த ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கும் என்பது அதீத நம்பிக்கை. அதனால் இதுதான் இதுக்கான பலன் எல்லாமே. இதுதான் நம்மளுக்கு கனவு வரும். என்ன வரும்? பேய் பிசாசு வர்ற மாதிரி கனவு வரும், ஏதாவது ஒரு பாம்பு வந்து கொத்துற மாதிரி கனவு வரும், மேலே கட்டிலில் தூங்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு கீழே விழுகிற மாதிரி கனவு வரும். இப்படி தான் இதுக்கு தான் நம்மளுக்கு வந்து இது என்னடா இப்படி வருது அப்படின்னு. அதுபோல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வரும். நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானவங்க பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, அவங்க இறந்து போகிற மாதிரி கனவுலாம் வந்தால் அவங்களாம் ரொம்ப தீர்க்காயுசாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த கல்யாண கோலங்களில் பார்த்தா ஏதோ ஒரு கஷ்டம் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. இப்படி தான் வந்து இதுக்கான பலன்கள். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் விஷயங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.